வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. Madurai யில் அழகர் கோவில் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். இங்கே தான் நம்ம வந்து போக போகிறோம். இந்த அழகர் கோவில் பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடியது. இந்த மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா முருகனுடைய ஆறாவது படை வீடான பழமுதிர் சோலை இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ராக்காயி அம்மன் கோவில்னு இருக்குது. இந்த ஒவ்வொரு கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலமாக இருக்குது. இந்த கள்ளழகர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயம் சித்திரை திருவிழாவப்ப அழகர் ஆற்றுல இறங்குவார் அப்படின்றது ரொம்ப வந்து ஃபேமஸ். அழகருடைய அந்த பச்சை நிற ஆடையோடு அவர் இறங்கினார்னா ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சிவராத்திரிக்கு முந்தின நாள் வந்து போயிருந்தோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நிறைய பேருடைய குலதெய்வம் அப்படின்னா அழகரை வந்து சொல்லுவாங்க. pathinettam padi karuppasamy யை பற்றி சொல்லுவாங்க. இந்த கோவிலுடைய நுழைவாயிலில் பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய நுழைவாயில். இந்த நுழைவாயிலை தாண்டி நம்ம உள்ளே போகும்பொழுது நல்ல ஒரு கம்பீரமான கோவிலுடைய கோட்டை மதில், அதாவது வந்து உள்ளே நீங்கள் வெளியில் பார்த்தது ஒரு மதில் சுவர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சுற்று சுவருக்கு உள்ளே தான் வந்து அழகர் கோவிலே இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான கோவில். இந்த கோவிலுடைய விசேஷங்கள் நிறைய இருக்குது. இந்த இந்த கோவிலுடைய கதைகள்லாம் நீங்கள் கேட்கும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு செகண்ட் பார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ நம்ம கள்ளழகர் கோவிலில் என்னென்னலாம் ஸ்பெஷலாக இருக்குன்றதெல்லாம் பார்த்துடலாம். நம்ம செகண்ட் பார்ட் வீடியோ பார்க்கும்பொழுது இதை பற்றி நமக்கு நல்லா புரியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோபுரத்தோட வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தை அடைச்ச மாதிரி ஒரு கதவு இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா pathinettam padi கருப்பண்ண சுவாமியுடைய திருக்கோவில் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த pathinettam padi karuppasamy வந்து பார்த்திங்கன்னா மதுரையுடைய நிறைய பேருக்கு வந்து குலசாமியாக இருக்கக்கூடியவர். இங்கே வந்து கடா வெட்டி பொங்க வச்சு இந்த மாதிரி நிறைய வந்து விசேஷங்கள்லாம் நடக்கும். இந்த கருப்பண்ண சுவாமியை வேண்டிக்கிட்டு நிறைய பேர் வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா க இந்த கருப்பண்ண சுவாமியோடைய கதவு வந்து வருஷத்தில் ஒரு முறை தான் திறப்பாங்க. அதுவும் வந்து கொஞ்ச நேரத்தில் உடனே மூடிடுவாங்க. திறந்த உடனே கற்பூரம் காட்டிட்டு மூடிடுவாங்க. இதுக்கான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் செகண்ட் பார்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம கருப்பண்ண சுவாமியோட தரிசனத்தை முடிச்சுட்டு தான் இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதவு தான் வந்து ரொம்ப விசேஷமான pathinettam padi karuppasamy இருக்கக்கூடிய திருக்கோவில். அதுக்கப்புறம் வேண்டுதல்கள் நிறைவேறின பிறகு இங்கே வந்து இந்த மாதிரி வீச்சருவாலாம் வைப்பாங்க. இந்த அருவாலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய அருவாலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பதினெட்டு அடி நீளம் கொண்ட அருவாலாம் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க.
ரொம்ப ஸ்பெஷலான மதுரையில் நிறைய பேருடைய வழக்குகள் இந்த மாதிரி தீராத பிரச்சனைகளெல்லாம் வந்து கருப்பண்ணசாமி கிட்ட விட்டுருவாங்க. அப்படி சொல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கருப்பண்ணசாமியை வந்து நிற்க வச்சு சொன்னால் அவங்க முன்னாடி யாருமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. தீராத வழக்கங்கள்லாம் வந்து அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷங்களும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே கிராமத்துலேருந்து நிறைய பேர் வந்து பொங்கல்லாம் வச்சிட்ருக்காங்க. சிவராத்திரிக்கு முன்னாடி நாள் என்ன விசேஷம், ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நூபுர கங்கை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்த்தம் இருக்குது. அதாவது வந்து அழகர் வந்து அடிவாரத்தில் இருக்கார். மலைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் இருக்குது. அதுக்கு மேலே வந்து நூபுர கங்கைன்னு சொல்லி இருக்கக்கூடிய இடத்துல ராக்காயி அம்மன் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது இங்கே வந்து நூபுர கங்கைன்னு சொல்லி இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தான் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து அவங்க கோவில் பூஜைக்கு முக்கியமாக இங்கே கலசத்தில் கொண்டு போவாங்க. குடங்கள் இந்த மாதிரியில் தண்ணி எடுத்துக்கிட்டு இங்கேருந்து போவாங்க. சிவராத்திரி அப்போ விசேஷமாக இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. நம்மளும் கூட வந்து அங்கே போயிட்டு வரும்பொழுது அந்த நூபுர கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம பூஜையில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டிலெல்லாம் தெளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப விசேஷம். இந்த நூபுர கங்கையில் வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து கீழே இருந்து அழகர் மேலே போயிட்டு தீர்த்தம் ஆடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கமும் இருக்குது. அதை பற்றியும் நான் உங்களுக்கு செகண்ட் பார்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம நம்ம நுழைவாயில் உள்ள போக போகிறோம். ஏன்னா வந்து அழகர் கோவிலுக்கு எப்போவுமே நேராக வந்து நுழைவாயில் கிடையாது, பக்கத்தில் இருக்க இந்த வழியாக தான் நம்ம அழகரை போய் தரிசனம் பண்ணணும். இப்போ pathinettam padi karuppasamy அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். கோவிலுடைய கம்பீர தோற்றம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சூழலில் மலை சார்ந்த இடம்ன்றதுனால ரொம்ப அமைதி எல்லாமே இருக்கும். என்னதான் மக்கள் வந்து போனாலும் அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. இந்த சைட்லேயே வந்து நூபுரகங்கையுடைய தீர்த்தத்தை வந்து டேப்பில் வச்சுருக்காங்க. இங்கே கோவிலில் பிரசாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூபுரகங்கை தீர்த்தத்தில் தான் வந்து செய்கிறதா சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து வெளியில் எல்லாமே பார்த்தீங்க இல்லையா, நான் வந்து கோவிலுடைய உள்கட்டமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்கு காட்ட முடியல. அதுக்கு பதில் இந்த மாதிரி அவங்க வச்சுருந்த கோவிலுடைய மாதிரியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், கோவிலுடைய மாதிரியில் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வந்த வழி எல்லாமே இங்கே அழகாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கருப்பண்ண சுவாமி அவரை வந்து நம்ம வேண்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த சைடு வழியாக வந்தால் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து பெருமாள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. நாங்கள் போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய எண்ணெய் காப்பு வந்து பெருமாளுக்கு, அதாவது கள்ளழகருக்கு சாத்தியிருந்தாங்க. அதனால் வந்து திரை போட்டிருந்தது. நாங்கள் வந்து உற்சவரை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது, மூலவரை வந்து பார்க்க முடியல. மூலவருக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து தைலக்காப்பு நடத்துவாங்க அழகர் கோவிலில். மற்ற கோவில்களெல்லாம் வருஷம் வருஷம் நடத்தும் பொழுது இங்கே மட்டும் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தைலக்காப்பு நடத்துவாங்க.
இங்கே ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம வந்து திரை தான் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த கோவிலுடைய உள்புறம் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த கோவிலில் வந்து நிறைய வழக்கங்கள்லாம் இருக்குது. அழகர் வந்து ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதே மாதிரி வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு அந்த வண்டிக்காரன் கடுக்கன் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தாத்தாவும் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்கவர் தான் இவர். நம்ம வந்து வண்டிக்காரன் கம்மல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையில் தடி இதெல்லாம் வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து திருமலை நாயக்கருடைய மனைவியோட இங்கே நிற்கிற மாதிரி நிறைய சிலைகள் இருக்குது. இதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி வந்து கோவிலில் சுற்றி வர இடத்துல ஆண்டாள் சன்னதின்னு ஒவ்வொரு சன்னதி இருந்தாலுமே இங்கே வந்து இந்த சன்னதி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா இது வந்து பெருமாளுடைய பத்து அவதாரங்களும் உள்ள ஒரு சன்னதி. இந்த கோவிலுடைய சுற்றுச்சுவர், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அரசர்கள் காலத்துலேயும் வந்து ஒவ்வொரு கோபுரங்கள்னு நிறைய கோபுரங்கள்லாம் இங்கே வந்து கட்டியிருக்காங்க. அதில் ஒரு சிலதெல்லாம் நான் வந்து முழுமையடையாமல் இருக்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த கோவிலுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவில் அப்படின்னாலே அழகர் கோவில் உள்ள தோசை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களும் நம்ம வந்து பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சுற்றி வர இடத்த எல்லாமே பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், பிரசாதங்களும் உள்ளே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம சுற்றி வர இடத்துலலாம் நிறைய குரங்குங்கள்லாம் இருக்குது. இந்த குரங்குங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போகிறவங்க அவங்க சாப்பிட்ற பொருட்களெல்லாம் வந்து கொடுத்து பழகிட்டதுனால இப்போ வந்து பாருங்கள், அந்த குரங்குங்கள்லாம் வந்து தானாக மரத்தில் ஏறி பறித்து சாப்பிட்ணுன்ற எண்ணத்தை மறந்து கோவிலுக்கு போகிற பக்தருங்க கையில் இருக்கிறதெல்லாம் வந்து பிடுங்கி சாப்பிட்ற பழக்கத்தை எடுத்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. அதனால் போகும்போது தயவுசெய்து எதையும் அதுங்க முன்னாடி தூக்கி போடாதீங்க. ஏன்னா அதோடைய இயல்பான குணத்தை வந்து அதை மறந்து நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்றத பழக்கமாக வச்சிட்ருக்கு. பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் வந்து கோவிலுக்குள்ளே இனிமேல்ட்டு அவாய்ட் பண்ணுங்க. இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய வழக்கங்களில் ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வயல்லையோ இல்லை வந்து அவங்க வீட்டில் கன்று போட்டாலோ இந்த மாதிரி எதுனாலும் முதல்ல இருக்கக்கூடியதை வந்து அழகருக்கு கொடுக்கறத வழக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி கொண்டு வர அரிசி அதெல்லாம் வந்து இங்கே வந்து இந்த இடத்துல தான் வந்து சேமித்து வைப்பாங்க. இது ஒரு சேமித்து வைக்கக்கூடிய கிடங்கா இருக்குது. ராமன் லக்ஷ்மணன் கிடங்கு அப்படின்லாம் இதுக்கு வந்து பேர் இருந்துச்சாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குடோனாவே வந்து இதை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபுரம், வெளி கோபுரத்தில் நிறைய சிலைகள் இருந்தாலும் இதில் ஒரு சிலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் யோசிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு பிரிட்டிஷ்காரங்களுடைய சிலையும் இதில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவிலுடைய கட்டுமான பணியில் அவங்களுடைய பங்கும் இருந்ததால் அந்த ரெண்டு பேருடைய சிலையும் இந்த கோவிலுடைய கோபுரத்தில் இருக்குது. அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குளம், இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இதை தோண்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இது மண்ணில் புதஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த குளத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து இன்னும் நல்லா சீரமைச்சு இங்கே தண்ணி வர வச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கோவிலுக்கு. இங்கே வந்து நிறைய பசுங்களும் இருக்குது. அதுக்கு வந்து அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த கட்டுமான பணி முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு கோபுரமும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அவருடைய காலத்தில் கட்டப்பட்டதாக சொன்னாங்க. இந்த வழியாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூபுரகங்கை, அதுக்கப்புறம் வந்து பழமுதிர்ச்சோலைக்கு நம்ம மேலே போக போகிறோம். இப்போ வந்து மலைக்கு மேலே போகிறதுக்கே வந்து வழி வச்சுருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஈஸியாக வண்டி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம பழமுதிர்ச்சோலையில் நிறுத்திக்கலாம். ராக்காயி அம்மன் கோவிலுடைய கீழே படிக்கட்டுக்கு கீழே வந்து நம்ம நிறுத்திக்கலாம். கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பழமுதிர்ச்சோலை இருக்குது. பழமுதிர்ச்சோலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ராக்காயி அம்மன் கோவில் இருக்குது. இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டுருக்கோம். முருகனுடைய ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை. இதோடைய ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முருகர் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்டு ஔவையார் கூட திருவிளையாடல் நடத்தின இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய வேலை வந்து ரொம்ப முக்கியமாக பூஜை பண்ணக்கூடியது. சின்ன வயசில் நாங்கள் போகும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெறும் வேல் மட்டும்தான் இருந்தது. ரொம்ப சின்ன கோவிலாக இருந்தது. நம்ம ஊர்லெல்லாம் சந்து பிள்ளையார் கோவிலுங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவு தான் இருந்தது. ஆனால் இப்போ பழமுதிர்ச்சோலையில் பார்க்கும்பொழுது ரொம்ப பெருசாக அழகாக கட்டியிருக்காங்க. கோவிலுக்குள்ளேயும் வந்து நம்ம பூஜையை நல்லா பார்க்குற மாதிரி விசேஷமாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போனாலும் நல்லா அழகாக வந்து சாமியை பார்க்குற மாதிரி க்யூவெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை ஆகட்டும், அழகர் கோவில், ராக்காயி அம்மன் கோவில், எல்லா கோவிலுடைய பிரசாதங்கள்லையும் இந்த நூபுர கங்கையை தான் வந்து சேர்த்து செய்கிறாங்க. இப்போ பழமுதிர்ச்சோலை உள்ளே தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலை சுற்றி இருக்கிற மலைகளெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இது முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ராக்காயி அம்மன் கோவிலாண்ட வந்தாச்சு. ராக்காயி அம்மன் கோவில் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிருந்த நேரம் ரொம்ப வந்து கூட்டமான நேரன்றதுனால அங்கேயும் வண்டிங்க வந்து நிறைய நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம மேலே போகிறோம். இப்போ நம்ம மேலே ராக்காயி அம்மன் கோவிலுக்கு போயாச்சு. இது வந்து ராக்காயி அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கள்ளழகர் திருக்கோவில் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்காங்க. அழகர் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா மேலே இங்கே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கமும் வச்சுருக்காங்க. அதை பற்றி எல்லாமே நம்ம செகண்ட் பார்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ராக்காயி அம்மன் கோவிலுடைய தீர்த்தத்துடைய விசேஷங்களை தான் இந்த போர்டில் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இந்த கோவிலுடைய நுழைவாயில் பார்க்குறீங்க. இந்த பக்கம் நம்ம உள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து தண்ணியை வந்து உங்கள் தலை மேலெல்லாம் ஊற்றிடுவாங்க. நம்ம ராமேஸ்வரம் போனால் எப்படி நம்ம வந்து கிணத்துலேருந்து தண்ணி ஊற்றுவாங்களோ அந்த மாதிரி இங்கேருந்து தி நமக்கு வந்து தண்ணி கொடுக்குறாங்க. நம்ம அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி மாற்றுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துணி மாற்றிட்டு ராக்காயி அம்மனை பார்த்துட்டு திரும்ப நம்ம வெளியில் வர வழி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் budget kudumbam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.